அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். அமீரகத்தில் முதலாளி ஒருவர் ஊழியர் மீது தவறான தலைமறைவு வழக்கு பதிவு செய்தால் அவர் என்னென்ன விளைவுகளை சந்திக்க நேரிடும், என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்? துபாயின் ஜிடிஆர்எஃப்ஏயின் படி ஒரு நிறுவனமானது ஒரு ஊழியருக்கு எதிராக தலைமறைவு வழக்கை பதிவு செய்தால் அந்த நிறுவனத்திற்கு ஐயாயிரம் திராம்ஸ் அபராதம் விதிக்கப்படும். மேலும் இதுபோன்ற சூழலில் ஒரு ஊழியர் முதலாளிக்கு எதிராக மனித வளங்கள் மற்றும் எமிரேட்டிசேஷன் அமைச்சகத்திலும் புகார்களை தெரிவிக்கலாம். மேலும் ஊழியர் தனது நிலுவையில் உள்ள சம்பளத்தை பெற்றுக்கொள்ள அவரது கிராஜுவிட்டி மற்றும் நோட்டீஸ் உட்பட பொருந்தக்கூடிய சட்டங்களின் கீழ் அவருக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணங்களை பெறுவதற்காக இந்த புகாரை தொழிலாளர் நீதிமன்றத்திற்கு அனுப்பலாம் என அமைச்சகம் கூறியுள்ளது. இவ்வாறு ஊழியர் மீது பொய்யான தலைமறைவு வழக்கு பதிவு செய்யப்படும் போது காவலில் வைப்பது மற்றும் சேவையின் இறுதி உரிமைகள் இல்லாமல் பணியாளரை நாடு கடத்துவது போன்ற தேவையற்ற சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியதிருக்கும். எனவே நீதிமன்றங்கள் செல்வதற்கு முன்பாக ஒரு ஊழியர் வழக்கறிஞரிடம் சட்ட உதவிகளை பெறுவது மிகவும் சிறந்தது. துபாயில் உள்ள வணிகக் கடை ஒன்றின் மீது வேகமாக வந்த கார் மோதியதில் அந்த வணிகக் கடைக்குள் கார் சிக்கிக் கொண்டுள்ளது. அல்வச சாலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என துபாயின் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையம் கூறியுள்ளது. வாகனத்தின் ஓட்டுநர் பிரேக்கை பயன்படுத்துவதற்கு பதிலாக எரிவாயு மிதியை அழுத்தியதால் விபத்து ஏற்பட்டதாக காவல்துறை கூறியுள்ளது. வாகனம் வணிக கடையின் முன் கதவில் மோதி விபத்துக்குள்ளானதாக போக்குவரத்து காவல்துறை கூறியுள்ளது. துபாயில் ஹோட்டல் அருகே இஸ்ரேல் பிரஜை கொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஐந்து பேருக்கும் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையை விதித்துள்ளது துபாய் குற்றவியல் நீதிமன்றம். குற்றம் சாட்டப்பட்ட அனைவர்களும் இஸ்ரேலிய குடிமக்கள் என்பதும் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்புடைய இருவரை துபாய் குற்றவியல் நீதிமன்றமானது சீரார் நீதிமன்றத்திற்கு பரிந்துரை செய்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பான சம்பவமானது கடந்த மே இருபத்தி நான்காம் தேதி நடந்துள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட பேனா கத்தி இஸ்ரேலில் மீன்பிடி உபகரணங்களுக்கு விற்கும் கடையிலிருந்து வாங்கப்பட்டது என நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. மார்பில் ஐந்து சென்டிமீட்டர் நீளமான கத்தியால் குத்தியதே மரணத்திற்கு முக்கிய காரணம் என மருத்துவர்கள் அறிக்கையில் தெரிவித்துள்ளார்கள். பாதிக்கப்பட்டவர்களின் நண்பர்களில் ஒருவர் தாக்குதலை நிறுத்த முயன்றதாகவும், ஆனால் முக்கிய குற்றவாளி கொலை செய்துவிட்டார். உடனடியாக சம்பவத்தன்று குற்றவாளி அனைவரும் கைது செய்யப்பட்டதாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது.
அமீரகத்தில் சாலைகளில் ஏற்படும் போக்குவரத்து விபத்துக்களுக்கு முக்கிய காரணமாக இருக்கும் அதிவேகம் மற்றும் கவனக்குறைவு போன்ற செயல்பாடுகளுக்கு எதிராக ராசல் கைமா காவல்துறை புதிய இரண்டு வார விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. இந்த பிரச்சாரம் ராசல் கைமா காவல்துறையின் தலைமை தளபதியான Major General Ali bin Alwan Al Nuaimi அவர்களின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் தொடங்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக speeding is your wrong decision என்ற முழக்கங்களின் கீழ் நடைபெறும் இந்த இயக்கம் அதீத வேகம் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் அபாயகரமான போக்குவரத்து விபத்துக்களை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. எமிரேட்டில் உள்ள போக்குவரத்து கட்டுப்பாட்டு சாதனங்கள் பல வேக விதிமீறல்களை பிடித்துள்ளதாக ராசல் கைமா காவல்துறையின் போக்குவரத்து மற்றும் ரோந்து இயக்குநர் கூறியுள்ளார். மேலும் போக்குவரத்து சட்டப்படி வேக வரம்பு மணிக்கு எண்பது கிலோமீட்டருக்கு மேல் சென்றால் மூவாயிரம் திராம்ஸ் அபராதம் மற்றும் இருபத்தி மூன்று கருப்பு புள்ளிகளும் அறுபது நாட்களுக்கு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது. அதேபோல வேக வரம்பு அறுபது கிலோமீட்டருக்கு மேல் மீறினால் இரண்டாயிரம் திராம்ஸ் அபராதம் மற்றும் இரண்டு கருப்பு புள்ளிகள் வழங்கப்படும் என்றும் முப்பது நாட்களுக்கு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது. எனவே அதிக போக்குவரத்து நெரிசலை காணும் நெடுஞ்சாலைகள் மற்றும் உள்வீதிகளில் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு காவல்துறை கூறியுள்ளது. செக் குடியரசு தலைநகரின் பிராக் நகரில் உள்ள சார்லஸ் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் டஜன் கணக்கானவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்து அறிக்கையை வெளியிட்டுள்ள அமீரகத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சகமானது, ஐக்கிய அரபு அமீரகம் இத்தகைய குற்றச் செயல்களுக்கு கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்துவதாகவும், மனித மதிப்புகள் மற்றும் கொள்கைகளுக்கு முரணான பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் அனைத்து வகையான வன்முறைகளையும் நிரந்தரமாக நிராகரிப்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளது. செக் குடியரசின் அரசாங்கம், மக்கள் மற்றும் இந்த கொடூரமான குற்றத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு அமைச்சகம் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துள்ளது. அத்துடன் காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடைய தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளது. காசா பகுதியிலிருந்து வந்த ஐம்பத்தெட்டு வயதான ஆண் நோயாளி சனிக்கிழமையன்று மாரடைப்பு காரணமாக காலமாகியுள்ளதாக அமீரகத்தின் சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. நோயாளி புற்றுநோயின் மேம்பட்ட நிலை மற்றும் மோசமான உடல்நலத்தால் பாதிக்கப்பட்டுள்ளார். மருத்துவ குழுவின் சிறந்த முயற்சிகள் இருந்தபோதிலும் நோயின் நிலை படிப்படியாக மோசமடைந்து இறுதியில் மாரடைப்பு காரணமாக அவர் மரணமடைந்ததாக அமீரகத்தின் சுகாதார அமைச்சகம் அந்த அறிக்கையில் கூறியுள்ளது. ஆழ்ந்த துக்கத்துடன் இறந்தவரின் குடும்பத்திற்கு அமைச்சகம் தனது இதயபூர்வமான இரங்கலை தெரிவித்து இந்த கடினமான நேரத்தில் அவர்களுக்கு தெய்வீக ஆறுதல்களையும் வலிமைகளையும் பெற பிரார்த்தனை செய்கிறோம் என்று கூறியுள்ளது.
நோயாளி அமீரகத்திற்கு வந்தவுடன் உடனடியாக தொடர் சிகிச்சைக்கு ஒரு சிறப்பு சுகாதார நிலையத்திற்கு மாற்றப்பட்டார் என்று அந்த அறிக்கையில் மேலும் அமைச்சகம் கூறியுள்ளது. நாட்டிற்கு வரும் அனைத்து நோயாளிகளுக்கும் மற்றும் காயமடைந்தவர்களுக்கும் மிக உயர்ந்த தரமான சுகாதார சேவைகளை வழங்குவதற்கான தனது உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதி செய்வதாக அமீரகத்தின் சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. துபாயில் உள்ள இன்டர்நேஷனல் சிட்டி கட்டிடத்தில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. பிற்பகல் இன்டர்நேஷனல் சிட்டி பகுதியில் உள்ள நடுத்தர அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் ஒரு நபர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மேலும் இருவருக்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். துபாய் சிவில் டிஃபென்ஸ் அதிகாரி ஒருவரின் கூற்றுப்படி தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக சம்பவ பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும், சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்களால் கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ வெற்றிகரமாக கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயம் குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அவர்கள் அனைவரையும் உடனடியாக கட்டிடத்திலிருந்து வெளியேற்ற அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். தீ விபத்துக்கான விசாரணை நடைபெற்று வருவதாக கூறிய அதிகாரிகள் இதுவரை தீ விபத்துக்கான காரணத்தை அதிகாரிகள் வெளியிடவில்லை.
انتوا وين سايرين؟ وين الدري؟ كان في دري منا طفتوه ترى. زين انتوا ليش جيتوا لنا هني عيل؟ لأنه ما أقدر ما ما أقدر نمشي تحت، لأنه باب مخرج بس مو دخول.
டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி துபாயில் பனிரெண்டு மணி நேர மெகா விற்பனை நடைபெறவுள்ளது. ஷாப்பிங் செய்ய விரும்புபவர்களுக்கு இது மிக சிறந்த வாய்ப்பாகும். இந்த விற்பனை நிகழ்வில் தொண்ணூறு சதவீதம் வரை தள்ளுபடியுடன் பொருட்களை ஷாப்பிங் செய்யலாம் என கூறப்பட்டுள்ளது. தற்போது துபாயில் நடைபெற்று வரும் துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலின் ஒரு அங்கமான இந்த விற்பனை வருகின்ற செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலானது ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விற்பனை பல்வேறு எலக்ட்ரானிக்கல்ஸ் முதல் ஃபேஷன் வரை அழகு, வீட்டு சாதனை பொருட்கள் என பல்வேறு அற்புதமான தள்ளுபடிகளை மக்களுக்கு வழங்க உள்ளது. அதன்படி Mall of the Emirates, City Centre Mirdif, City Centre Deira, City Centre Meesam, City Centre Al Shindagha, My City Centre Al Barsha ஆகிய மால்களில் இந்த ஆஃபர்கள் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. சமீபத்திய கேஜெட்களை விரும்பும் தொழில்நுட்ப ஆர்வலர்கள், நவீன நாகரிக பொருட்களை தேடும் ஃபேஷன் கலைஞர்கள் ஆடம்பர பொருட்களை தேடும் அழகு ஆர்வலர்கள் மற்றும் ஸ்டைலான வீட்டுப் பொருட்களை தேடுபவர்கள் என அனைவருக்கும் இந்த பனிரெண்டு மணி நேர விற்பனை சிறந்த பொருட்களை தரும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஷாப்பிங் செய்யும் ஆர்வலர்கள் இந்த பனிரெண்டு மணி நேர விற்பனையில் மில்லினியர் ஆகும் வாய்ப்பையும் பெறலாம். அதாவது முன்னூறு திராம்ஸ் அல்லது அதற்கு மேல் இதில் செலவழிப்பவர்கள் twelve hour sale share millionaire ஆகும் அதிர்ஷ்ட டிராவில் நுழையலாம். அதற்கு நீங்கள் மஜித் அல்ஃபுட்டீம் ஷேர் ரிவார்ட் உறுப்பினராக இருந்தால் மற்றும் குறைந்தபட்சம் முன்னூறு திராம்ஸ் வரையிலான ரசீதுகளை ஸ்கேன் செய்திருக்க வேண்டும். அத்துடன் நீங்கள் பனிரெண்டு மணி நேர விற்பனையில் பங்கேற்பதன் மூலம் win the biggest prize of the year என்ற டிராவில் நுழைவதற்கு தகுதி பெறுவீர்கள் என்றும் அங்கு நீங்கள் ஒரு மில்லியன் திராம்ஸ் ரொக்கம் வெல்லும் வாய்ப்பை பெறலாம் என கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.